இருந்தாலும் எத்தனை புக்கு இருந்தாலும் எப்ப நம்ம திருந்தது, நம்ம யாரையும் அழிக்க வேண்டும். ஆனால் இப்ப அருமையாக மொழிபெயர்த்த சகோதரர் சொன்னார், நம்ம யார் நம்ம உரிமையை நம்ம சேர்ந்த நமக்கு சேவை செய்யக்கூடிய ஒருத்தர் வந்தாலும் என்ன பண்ண முடியும்? நமக்கும் சரி, நம்முடைய அனைத்து சமூகமும் நல்லா செய்யக்கூடிய ஒரு பரந்த மனப்பாடு உள்ள பொறுப்பான செய்ய முடியும். ஆனா நம்மளை வச்சு நம்மளை அழிக்கின்ற தான் இன்னைக்கு இருக்குது. நம்ம தான் இதை வந்து அண்ணனுடைய மரணத்தை நமக்கு துக்கமாக துயரமாக இருந்தாலும் இதை ஒரு சவாலாக ஏற்று நம்ம என்ன பண்ணணும்? நம்ம எல்லாம் நம்ம சமுதாயத்துக்கு நம்ம அனைவருக்கும் நல்லது நல்லது செய்யணும். அப்போ ஏன்னா நம்ம ஷார்ட்டை முடிச்சல வேணும்னால அன்னைக்கு வந்து அந்த பிரச்சனைகள்லாம் வரும்போது ஆளுங்கட்சியும் சரி, என்னை சேர்ந்த எங்க கழகத்துல நம்முடைய பாராளுமன்ற டாக்டர் வேணுகோபால் ஒரு சிலர் தவிர யாரும் வரல. ஆனால் எனக்கு இருந்த அன்னைக்கு நம்ம சமுதாயத்துல இந்த மூணு தலைவர்கள் நான் சந்தித்தேன். முதல் முறையாக நம்முடைய அண்ணன் நம்ம மாவட்ட ராஜா அவர்கள் வந்தார். என்னுடைய எஸ்பி ஆஃபீஸ் வந்து அண்ணன் டாக்டர் வேணுகோபால் அவர்களும் புரட்சி பாரத கட்சியை சேர்ந்த அண்ணன் ஜெகன்மோகன் நேரடியாக வந்து எஸ்பியை பார்த்து தான் மனு தராங்க. அப்பதான் அந்த எஸ்பி மனுவை வாங்குறாரு. அண்ணன் வந்து ஆரம்பத்தில் ஜெகன்மூர்த்தி அண்ணன் இந்த நிமிஷம் வரையும் இதுல பேட்டி கொடுக்கறது எல்லா விதமான இதையும் நேரடியாக சம்பந்தப்பட்டவர்களும் போன் செஞ்சார். என்ன பண்ணாரு, வான் பண்ணார். அதுக்கு அடுத்து இன்னொரு தலைவரான போறோம். ஏன்னா நான் வந்து அந்த நம்ம மூணு தலைவரை பார்த்தேன். அப்புறம் அவரோட செஞ்சார். மூன்றாவது வந்து நம்ம அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்ல வந்து நாங்கள் போறோம். போகும்போது அவர் என்ன சொன்னார், ஒன்றில் எனக்கு வந்து ஒரு புக்கை எடுத்து கையில் கொடுத்தார். இதே மாதிரிதான் ஒடுக்கப்பட்ட வழக்குகளும் அதனோட வரலாறு சொல்லி ஒரு புக்கு கொடுத்தார்.
மறுக்கப்படும் நீதியும்.
இன்னைக்கு வச்சுட்டு புக்கை பார்த்துட்டு நம்ம கண் தான் கலங்குது.
அண்ணன். முடிவுகள்.
ஏன்னா அது ஒரு சின்ன புக்கிலே நம்முடைய அரசியல் அமைப்பு சட்டம் சரி, இந்த நம்முடைய இந்த பதிவாக வேண்டிய தகுதி எல்லாம் ஏற்கனவே தெரிஞ்சு அப்பதான் சொன்னார். இதுக்கு மேலே என்ன பண்ணக்கூடாது, நான் இருக்கிற போங்க பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய நமக்கு ஒரு அங்கே அவரை பார்த்த உடனே நமக்கு எல்லாமே மறந்து போச்சு. நம்ம சண்டை போடுறோம் என்ன பண்ணணும், சண்டை போடணும், கத்தி எடுக்கணுன்ற எண்ணம் வரல. நம்ம பதில் எதிர்க்கிறதுல நம்ம படிச்சு இதை விட உயர்ந்த இடத்துக்கு போயிட்டு வாழ்ந்து காட்டுகின்ற அறிவுரை தான் நான் அவரை கற்றுக்கிட்டேன். ஆனால் இன்றைக்கு சமூக விரோதிகள் சில அவரை பத்தி என்ன தெரிஞ்சுக்கிறான்னு தெரியல, என்ன பண்ணினான்னு தெரியல. அவருடைய சுயலாபத்தை நம்ம இருக்குது. அவங்க குடும்பத்தாருக்கு மட்டும் இல்லை, இந்த ஒட்டு மொத்த சமுதாயத்துக்கு மட்டும் இல்லை, அனைத்து சமுதாயத்துக்கும் ஒரு பெரிய இழப்பு தான். அப்படி நம்முடைய சகோதரர் வக்கீலெல்லாம் நம்ம ஆஃபீஸுக்கு அனுப்பி அவரும் என்ன பண்ணார், கடைசி நிமிஷம் வரைக்கும் ஒவ்வொரு நிமிடம் என்னோட நேரடியாக தொடர்பு இருந்தார். உண்மையிலேயே ஒரு ஒரு தைரியமான தலைவரை, ஒரு அற்புதமான தலைவர் நம்ம இது வரையும் சந்தித்ததில்லை. அதனால எந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொள்கை இயக்கங்கள் இருக்கலாம், அதை பத்தி நம்ம அது அவங்க விருப்பம். ஆனா நம்ம ஒரு நிமிஷம் சிந்திக்கணும். இப்ப அண்ணன் இந்த இடத்துக்கு வந்திருக்காருன்னா அவருக்கு எவ்வளவு உழைப்பு, எவ்வளவு தியாகங்கள், எவ்வளவு படிச்சிருப்பாரு, எத்தனை பேர் உருவாக்கி இருக்காரு அப்படின்னு நம்ம யோசிக்கணும். இப்படி பட்ட வந்தவரை பார்த்து நம்ம அவருக்கு உதவி பண்ண தேவை, அவருக்கு உபத்திரமா இருக்குது. இப்ப ஒவ்வொருத்தரும் இங்க இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு வகையில வாழ்க்கையில முன்னேறி இருக்கு. ஆனா அதுக்கு பின்னாடி அந்த வலிய வேதனை உங்களுக்கு தான் தெரியும். அதனால நம்ம இருக்கிற நம்ம எல்லாம் சேர்ந்து அந்தந்த கிராமத்துல நம்ம யாரோ ஒருத்தர் நல்ல வாழ்க்கையில வந்து படிப்புல வந்திருப்பாங்க, அவனை வந்து நம்ம கெடுக்கிறதுக்கு துணை போகாம அவன் தவறு செய்யறான் சுட்டி காட்டலாம், தப்பு கிடையாது. அவனை வந்து சரியில்லை, நான் இந்த பதவியில இருக்கேன், நான் உண்மையிலேயே மக்களுக்கு சர்வீஸ் பண்ணலை, இல்லை நம்ம இந்த சமுதாயத்துக்கு சீர்கேடா இருக்கிறேன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் புரியுதுன்னு கேட்கலாம். ஆனா நம்ம என்னோட இதை அழிக்கிறேன்னு நினைக்கிறதுல முதல் நாள் நம்ம இருக்கும்போது நம்ம இன்னும் எந்த அம்பேத்கர் வந்து நம்மளை காப்பாற்ற முடியும்னு தெரியல. ஏன்னா என் பஞ்சாயத்துல பார்த்தா 4000 ஓட்டு இருக்கு, 4000ல 3000 ஓட்டு எஸ்சி ஓட்டு தான். எனக்கு முன்னாடி இருந்த தலைவர்களை நான் என்ன பேர் சொன்னா சரியா இருக்காது, நான் கூப்பிட்டு பேசணும். ஏம்பா இங்க நான் 3000 ஓட்டு ஒரு எஸ்சி எஸ்சி தான் இருக்கிறோம், ஒருத்தர் தலைவர் இல்லை, ஒருத்தர் கவுன்சிலர் நிற்கிற, ரெண்டு பேருமே ஜெயிப்போம் அப்படின்னா முதல்ல நேரம் போயிட்டு எவனுக்கு நம்ம சொல்றோம் உயர்ந்ததால அப்படின்னு போயிட்டு இந்த கருத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டுக்காரலாம். அப்போ நம்ம இன்னைக்கே நம்மள இந்த சமுதாயத்தை அழிக்கிறது வெளியே தேவையில்லை. இந்த சமுதாயத்துல நம்ம எதையும் குறை சொல்ல முடியாது. ஒரு சில மக்கள் ஒண்ணு இருக்குதான் செய்யறாங்க. அவங்க எல்லாம் அண்ணனோட இந்த இறப்புக்கு பிறகு கொஞ்சம் திருந்தணும். ஏன்னா தினந்தோறும் நம்முடைய அந்த குடும்பத்திற்கு நம்ம டிவியில பார்க்கும்போது அதுக்கு வார்த்தைகளை சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து நமக்கு இன்னைக்கு அவருக்கு இல்லாதது இன்னைக்கு வந்து நம்ம ஒரு பூ போட்ட மறந்துடலாம அவங்க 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 பகுதியில் இருக்கிற எல்லாரும் நம்ம ஒருங்கிணைச்சு ஒரு தமிழகத்திலே நமக்கெல்லாம் ஒரு முன்மாதிரி தலைவராக இருந்தார் அவரு. அதுல கட்சிக்கு அப்பாற்பட்டு அண்ணனுடைய அந்த குடும்பத்துக்கும் சரி, அவருடைய இந்த நிகழ்வுகளுக்கும் என்னென்ன நம்மெல்லாம் சேர்ந்து செயல்படணுமோ நம்மெல்லாம் சேர்ந்து செயல்பட்டு அவருக்கு நம்ம கற்றுக் கொடுத்தது மாற்ற கல்வி தான். நம்ம எல்லாருமே நல்லா படிக்கணும். ஃபர்ஸ்ட் படிச்சாதான், படிச்சுட்டு அதில் விட்டுறாம அந்த அவங்களோட வழியில, அம்பேத்கர் வழியில நம்முடைய மக்களுக்கு நம்மெல்லாம் ஒன்றிணைந்து சேவை செய்யணும். முதல்ல தைரியமா இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து வீரத்துக்கு நம்ம சொந்தக்கார நம்ம சமுதாயம். ஆனா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. நிறைய இடத்துல வந்து சில தவறான பழக்க வழக்கத்தை அடிமையாகிட்டு நமக்கே ஒரு தனிமையில் நல்ல ஒரு காட்டி கொடுக்கிற ஒரு கேவலமான சூழ்நிலையான சமுதாயம் கேட்டுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய படித்த இளைஞர்கள் எல்லாம் நம்ம ஒன்றிணைந்து இது போகாம நம்ம ஒவ்வொரு பகுதிகளோடு சென்று அவருடைய வழியையும் அவர்கள் நமக்கு வகுத்து கொடுத்த பாடத்தையும் இது பண்ணி நம்முடைய அம்பேத்கர் அவர்கள் நமக்கு வகுத்து கொடுத்த சட்ட திட்டங்களை எல்லாம் நம்ம அனைவரும் தெரிந்து கொண்டு அதே வகையில் அனைத்து சமுதாயத்தை நம்ம அரவணைத்து, ஏன்னா அந்த உயர்ந்த எல்லாமே தவறானவர்கள் கிடையாது, ஒரு சிலர் தான் இருக்காங்க. அந்த ஒரு சிலரை ஒதுக்கி வைத்து நம்மளாம் ஒன்றிணைந்து டாக்டர் அம்பேத்கர் அவர் வழியில நம்ம 100% கல்வியை பெற்று அனைவரும் நம்ம கேள்வி கேட்டு நம்மையும் வளர்த்துக் கொண்டு நம்ம சமுதாய மக்களையும் வளர்த்துக் கொண்டு இந்த சமூகத்திற்கு நம்ம நல்லது செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
நம்ம ஒன்றிய பெருந்தலைவர் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்வதற்காக நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஃபோன் பண்ணேன், கலந்துக்கலாம் அப்படின்னு. அவசியம் கலந்துப்பேன். நான் கோபாலபுரத்தில் இருக்கிற எப்படி தான் நான் வந்து கலந்துப்பேன், இன்னும் சாப்பிட கூட இல்லைன்னு சொன்னாரு. ஆனாலும் கூட அவருடைய வருகை ரொம்ப முக்கியமானது. அதனால் சிறப்பான பேச்சு அவரை.